ஆண்டவருடைய அன்புள்ள திருநாமம் மகிமைப்படுவதாக. தேவனுடைய வார்த்தையின் வல்லமை எப்படிப்பட்டது என்பதை குறித்து நாம் படித்து கொண்டிருக்கிறோம். சகலத்தையும் உண்டாக்கினவர் அவர்தான். அல்லேலூயா. எல்லாவற்றையும் படைத்தவர், நம்மை படைத்தவர், இந்நாள் வரை நம்மை பாதுகாத்து கொண்டிருக்கிறவர் அவர்தான். நம்முடைய வாழ்க்கையில எப்பேற்பட்ட துன்பங்கள் வந்தாலும், துயரங்கள் வந்தாலும், பாடுகள் வந்தாலும், அவைகள் எல்லாவற்றிலும் இருந்து நம்மை விடுவித்து காப்பதற்கு அவர் அன்பும் இரக்கமும் சகல வல்லமையும் படைத்த தேவனாக இருக்கிறார் என்பதை குறித்து அநேக சாட்சிகளை இந்த நாளிலே அநேகம் பிள்ளைகள் பகிர்ந்து கொண்டீர்கள். நிச்சயமாக கர்த்தர் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. அதனுடைய தொடர்ச்சியாக இந்த நாளிலே தேவனுடைய வார்த்தையின் வல்லமை எப்பேற்பட்டதா இருக்கிறது என்பதை குறித்து நாம் பார்க்கும் பொழுது இங்கே ஒரு கேள்வி நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. பாவத்திலிருந்து நம்மை விடுதலையாக்க தேவ வார்த்தை எப்படி செயல்படுகின்றது? வெறுமனே சுகத்தை கொடுப்பதும் ஆரோக்கியத்தை கொடுப்பதும் மாத்திரமல்ல, பாவத்திலிருந்து நம்மை விடுதலையாக்கி பாவத்தின் வல்லமையிலிருந்து நம்மை பாதுகாத்து நம்மை பரலோகத்திலே கொண்டு போய் சேர்ப்பதற்கு தேவனுடைய வார்த்தையானது வல்லமை பொருந்திய வார்த்தையாக இருக்கின்றது. நாம் சங்கீதங்களின் புஸ்தகம் 119ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கும் பொழுது, வாலிபன் தன் வழியை எதினால் சுத்தம் பண்ணுவான், தேவனே உம்முடைய வார்த்தையின்படி தன்னை காத்து கொள்வதனால் தானே என்று எழுதப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கின்றோம். நாம் பாவம் செய்யாமல் நம்மை காக்கின்ற வல்லமை வேத புஸ்தகத்திற்கு இருக்கின்றது. சங்கீதம் 119ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தில் நாம் வாசிக்கிறோம், ஆண்டவரே நான் உனக்கு விரோதமாய் பாவம் செய்யாதபடிக்கு உமது வாக்கை என் இருதயத்திலே வைத்து வைத்தேன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே தேவனுடைய வார்த்தையின் வல்லமை எப்பேற்பட்டது என்றால், பாவத்திலிருந்து நம்மை விடுதலையாக்க, பாவத்தை நமக்கு உணர்த்தி பாவம் செய்யாமல் வாழ்வதற்கான வழியை நமக்கு காண்பித்து வாழ்வதற்கான வல்லமையை தருகிறது. ஹல்லேலூயா. எத்தனை பேருக்கு பாவத்தை விட்டு வெளியே வரணும்னு ஆசை இங்கே இருக்கிறவங்களுக்கு யாருக்குன்னு ஆசை இருக்கா? நிறைய எல்லாருக்கும் இருக்கு. Praise God. ஹல்லேலூயா. நீங்க பைபிளை தினந்தோறும் வாசிச்சு அதில் சொல்லப்பட்டிருக்கிற வசனங்களுக்கும் வார்த்தைகளுக்கும் கீழ்ப்படிந்து நடந்தீங்கன்னு சொன்னா பாவத்தை ஜெயிக்கின்ற, பாவத்தை விட்டு விலகி நடக்கின்ற வல்லமை அதிலிருந்து புறப்படும். யோவான் 15ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் வாசிங்களா யாராச்சும் ஒருத்தர்?
நான் உங்களுக்கு சொன்ன உபதேசத்தினாலே நீங்கள் இப்பொழுதே சுத்தமாக.
நான் உங்களுக்கு சொன்ன உபதேசத்தினாலே நீங்கள் இப்பொழுதே சுத்தமாயிருக்கிறீர்கள். ஆண்டவராகிய இயேசு தன் சீஷர்களிடத்திலே இந்த வார்த்தையை சொன்னார். நான் உங்களுக்கு சொன்ன உபதேசத்தினாலே. தேவனுடைய உபதேசத்தை யாரெல்லாம் கேட்டு கீழ்ப்படிந்து நடக்கின்றார்களோ அவர்கள் பாவத்தை விட்டு அவர்கள் விலக்கப்பட்டு அவர்கள் வாழ்க்கையில் இருக்கிற பாவங்கள் விலகி அவர்கள் பரிசுத்தம் அடைவார்கள். அல்லேலூயா.
அதற்கு தான் இந்த வேத வாக்கியம் நமக்கு எழுதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த வேத வாக்கியங்களை வாசிக்கும் பொழுதுதான் நாம் இயேசு கிறிஸ்துவை பற்றி தெரிந்து கொள்கிறோம், அவருடைய ரட்சிப்பின் கிரியைகளை தெரிந்து கொள்கிறோம், அவருடைய தியாக பலியை புரிந்து கொள்கிறோம், அவருடைய இரத்தத்தினால நம்முடைய பாவம் சுத்திகரிக்கப்படுகிறது என்பதை இந்த வேத வாக்கியம் தான் நமக்கு சொல்லி கொடுத்திருக்கிறது. அல்லேலூயா. பைபிளை படிக்கலைன்னா இயேசுவுக்கும் சிலுவை மரணத்திற்கும் அவர் சிந்தின ரத்தத்திற்கும் நம்முடைய வாழ்க்கைக்கும் என்ன சம்பந்தனே தெரியாது. பைபிளை படிக்க போய் தான் அவருடைய ரத்தம் நம் பாவங்களை கழுவி நம்மை சுத்திகரிக்கிறது என்பதை நாம் கற்றுக்கொள்கிறோம். அடுத்து நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற கேள்வி, பாவத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்ட பின்பு நாம் மீண்டும் பாவத்தில் விழாமல் நம்மை வேத வசனம் எப்படி பாதுகாக்கிறது? இப்போ பாருங்க, நம்ம பாவம் செய்கிறோம், பாவம் தெரியுது, அறிக்கை செய்கிறோம், ஆண்டவரை மன்னிச்சிடுறாரு. திரும்பி பாவம் செஞ்சுட்டு திரும்பி வந்து அறிக்கை செய்கிறதா பாவ வாழ்க்கை, விசுவாச வாழ்க்கை? அப்படி கிடையாது. நிறைய பேர் அப்படி நினச்சிட்டு இருக்கிறாங்க. எவ்வளோ பாவத்தை வேணால் செய்யலாம், அறிக்கை செஞ்சுட்டு மன்னிப்பு வாங்கிக்கலாம், திரும்பி போய் பாவத்தை செய்யலாம், திரும்பி போய் அறிக்கை செய்யலாம், திரும்பி போய் மன்னிப்பு வாங்கிக்கலாம், திரும்பி போய் பாவம் செய்யலாம், திரும்பி போய் அறிக்கை செய்யலாம், திரும்பி போய் மன்னிப்பு வாங்கிக்கலாம்னு நினைக்கிறாங்க. இப்படிப்பட்டவர்கள் குறித்து வேதம் சொல்லுகிறது. நீங்கள் அருமையான அப்போஸ்தலர் எழுதும் பொழுது கொஞ்சம் கஷ்டமான வார்த்தை சொல்கிற இந்த வசனம் அப்படி தான் சொல்லுது. கழுவப்பட்ட பன்றி திரும்பவும் சேற்றில் புரள போனது போலவும், நாய் தான் கக்கினதை தின்னுகிறது போலவும் இப்படிப்பட்டவர்கள் இருப்பார்கள் என்று அப்போஸ்தலனாகிய தேவ மனுஷன் எழுதுறார். அப்ப ஆண்டவருடைய பிள்ளைகள் திரும்ப திரும்ப பாவம் செஞ்சுட்டு திரும்ப திரும்ப பாவ மன்னிப்பு வாங்கிக்கணும்னு பைபிள் எழுதப்படலை. நாம் எப்பேற்பட்ட பாவிகளாக இருந்தாலும் மனம் திரும்புதலோடு வருகின்ற பொழுது தேவன் அதை மன்னிக்கிறார். சில நேரங்களில் சில சமயங்களில் நம்மையும் அறியாமல் சில தவறுகள் செய்வது உண்டு. அதுக்கு தேவன் இரக்கம் காட்டுவார். ஆனால் ஒரு தவறு என்று தெரிந்த பிற்பாடு திரும்ப திரும்ப அந்த தவறை செய்து கொண்டே இருப்பவர்களுக்கு மன்னிப்பு கொடுக்கும் என்று பைபிள் சொல்லலை. பாவம் என்று தெரிந்த பிற்பாடு அதை செய்யக்கூடாது. அப்போ அதுக்கு பைபிள் எப்படி, கர்த்தருடைய வார்த்தை எப்படி உதவி செய்யுது அப்படின்னு தான் இந்த வார கேள்வி. சங்கீதம் 119 அதிகாரம் 11ஆம் வசனம் எப்படி சொல்லுங்க, வாசிங்க பார்க்கலாம்.
நான் உமக்கு விரோதமாய் பாவம் செய்யாதபடிக்கு உமது வாக்கை என் இருதயத்தில் வைத்து வைத்தேன்.
நான் உமக்கு விரோதமாய் பாவம் செய்யாதபடிக்கு உமது வாக்கை என் இருதயத்தில் வைத்து வைத்தேன். யாருடைய உள்ளத்துல தேவனுடைய வார்த்தைகளை, அவருடைய உபதேசங்களை, அவருடைய கட்டளைகளை காத்து நடக்க வேண்டும் என்ற ஒரு மனப்பூர்வமான வாஞ்சையோடு பைபிளை படிக்கிறாங்களோ, படித்து அதுக்கு கீழ்ப்படுகிறாங்களோ, விசுவாசத்தோடு அதை ஏற்றுக்கொள்ளுகிறார்களோ, அவர்கள் தேவனுடைய கிருபையினால் பாவத்தை ஜெயிக்கிற வல்லமையும் பாவத்தை செய்யாமல் வாழ்வதற்கான வல்லமையும் பெற்றுக்கொள்வார்கள். எத்தனை பேர் பாவம் செய்யாமல் வாழணுன்ற வல்லமையை பெற ஆசைப்படுறீங்க?
அல்லேலூயா. அவங்க மட்டும்தான் பரலோகத்துக்கு போக முடியும், மற்றவங்க போக முடியாது. பாவத்தை யார் செஞ்சுக்கிட்டே இருக்காங்களோ அவங்க எங்கே போக முடியாது? பரலோகத்துக்கு போவாங்க. நான் இயேசு கிறிஸ்து கூட வாக்கு கொடுக்கல. பாவம் என்று தெரிந்த பிற்பாடு அதை மறிக்க செய்யும்போது மன்னிப்பு கிடைக்கிறது. அதன் பிற்பாடு தேவனுடைய பலத்தை பற்றி கொண்டு பாவம் செய்யாத ஒரு நீதி உள்ள வாழ்க்கை வாழணும்னு ஆண்டவர் நம்மகிட்ட எதிர்பார்க்கிறார். அதற்கு அது ஒரு துணையாக தான் ஒரு பக்கம் பரிசுத்த ஆவியானவரை கொடுத்துருக்கிறாரு, இன்னொரு பக்கம் வேத வசனத்தை ஆவியானவர் மூலமாக எழுதி நம்ம கரங்களிலே கொடுத்திருக்கிறார். மத்தேயு 4ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்துல சாத்தானோடு ஏற்பட்ட ஒரு போராட்ட களம் வனாந்திரத்திலே ஆண்டவர் சந்திக்கிறார். அந்த சோதனை வேளையில சாத்தான் ஆண்டவரை பார்த்து சொல்லுகிறான். என்ன சொல்றான்? நீ தேவனுடைய குமாரனே ஆனால் இந்த கல்லுகள் அப்பங்களாகும்படி சொல்லும் என்று சொல்லுகிறான். உயர ஒரு இடத்துல கொண்டு போய் நிறுத்தி, நீ தேவனுடைய குமாரனே ஆனால் தாழ குதியும், தூதர்கள் உன்னை தாங்குவார்கள் என்று சொல்லுகிறான். உலகத்தின் சகல ராஜ்யங்களையும் காண்பித்து, இவைகளெல்லாம் எனக்கு ஒப்புவிக்கப்பட்டிருக்கிறது, நீ என்னை பணிந்து கொண்டால் இவைகள் எல்லாத்தையும் உனக்கு தருகிறேன் என்று சொல்லுகிறான். அப்ப ஆண்டவர் அவனுக்கு கொடுத்த பதில் என்ன? எழுதி இருக்கிறதே, எழுதி இருக்கிறதே. எங்க எழுதி இருக்குது? பைபிள்ல எழுதி இருக்கிறது. மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகின்ற ஒவ்வொரு வார்த்தையினாலும் எழுதி பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறதே. உன் தேவனாகிய கர்த்தரை பரீட்சை பாராது இருப்பாயாக என்று எழுதியிருக்கிறதே. உன் தேவனாகிய கர்த்தரை பணிந்து கொண்டு அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்வாயாக என்று எழுதியிருக்கிறதே. எங்க எழுதியிருக்குது? பைபிள்ல. அப்போ சாத்தானை ஜெயிப்பதற்கும் சாத்தானுடைய சோதனைகளில் கூட விழாமல் காப்பதற்கும் கர்த்தர் நமக்கு ஆயுதமாக வேத வசனத்தை கொடுத்திருக்கிறார். அதை தினந்தோறும் கருத்தாய் ஆராய்ந்து நாம் படித்து நம் வாழ்க்கையின் அனுபவமாக அதை மாற்றிக்கொள்ளும் பொழுது சாத்தானை ஜெயிக்கிற வல்லமை நமக்கு கிடைக்கும். ரோமர் 1ஆம் அதிகாரம் 16ஆம் 17ஆம் வசனங்களை நாம் வாசிக்கலாம். ரோமர் 1ஆம் அதிகாரம் 16ஆம் 17ஆம் வசனங்கள் இப்படி வாசிப்பு பாருங்க.
கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை
கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை குறித்து நான் வெட்கப்படேன். என்ன செய்யலையா?
முன்பு
சுவிசேஷம் அதை குறித்து நான், சுவிசேஷம்னா என்ன? இயேசு எனக்காக மரித்தார், எனக்காக பாடுபட்டார், என் பாவங்கள் மன்னிக்கப்பட அவர் ரத்தம் சிந்தினார். இதுதான் சுவிசேஷம். மரித்து அவர் அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். இந்த விஷயத்தை நான் எங்க சொல்றதுக்கும் என்ன செய்ய மாட்டேன்? வெட்கப்படவே மாட்டேன். கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை குறித்து நான் வெட்கப்படேன். முன்பு யூதரிலும் பின்பு கிரேக்கரிலும் ரட்சிக்கப்படுபவர்கள் எவர்களோ அவர்களுக்கு ரட்சிப்பு உண்டாவதற்கு, விசுவாசிக்கிறவர்கள் எவர்களோ அவர்களுக்கு ரட்சிப்பு உண்டாவதற்கு அது என்னவா இருக்குது? தேவ பலனா இருக்கிறது. கர்த்தருடைய வசனத்தை நம் உள்ளத்திலே நாம் எதை கற்றுக்கொள்ள வேண்டும்? வசனத்தில் இருந்தனால் கிறிஸ்து எனக்காய் பாடுபட்டு மரித்து உயிர்த்தெழுந்திருக்கிறார் என்பதை விசுவாசிக்கும் பொழுது, அடுத்த வசனம் 17 என்ன சொல்லுது பாருங்க.
விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான் என்கிறது.
விசுவாசத்தினாலே, விசுவாசத்தினாலதான் நீதிமான் பிழைப்பான். இந்த விசுவாசம் யாருக்குள்ள இருக்குதோ அவர்கள் பாவம் செய்ய முற்படும் பொழுது ஆண்டவருடைய சிலுவை அவர்களை நோக்கி பார்க்கிறது. சிலுவையை நோக்கி அவர்களும் பார்க்கும் பொழுது, எனக்காக என் பாவத்துக்காய் என் இயேசு மரித்தாரே, இந்த கல்வாரியில எனக்காய் ரத்தம் சிந்தினாரே, அந்த உணர்வு யாருடைய உள்ளத்தில் இருக்குதோ அவங்க பாவம் செய்ய போக மாட்டாங்க. அந்த உணர்வு உள்ளத்தில் இல்லாததுனால தான் துணிகரமாக பாவத்துக்குள்ளே போகிறாங்க. ஒரு பாவத்தை செய்யும் போது இந்த காரியத்தை கர்த்தர் செய்யக்கூடாதுன்னு சொல்லி இருக்கிறாரே என்ற நினைவு உள்ளத்தில் இருந்தால் என்ன செய்ய மாட்டோம்? ஆமாம், ஆண்டவர் சொன்னார் நம்ம செய்யக்கூடாதுன்னு நினைப்போம். அது வேண்டான்னு தூக்கி போடுறதுனால தான் இன்றைக்கி நிறைய பேர் பாவத்தில் விழுந்து கிடக்கிறாங்க. அப்போ சுவிசேஷம் யாருடைய வாழ்க்கையில் கிரியை செய்யும்னா, விசுவாசத்தை உடையவர்களாய் கிறிஸ்துவின் மரணத்தை, கிறிஸ்துவின் ரத்தம் சிந்துதலை, கிறிஸ்துவின் பாடுபடுதலை, கிறிஸ்துவின் தியாக பலியை விசுவாசிக்கிறவர்கள், அதை விசுவாசித்து ஏற்றுக்கொண்டு கிறிஸ்துவின் வசனத்திற்கு கீழ்ப்படியும்படி தன்னை ஒப்பு கொடுத்த பிள்ளைகள் வாழ்க்கையில தேவ வல்லமை வெளிப்படும். அவர்கள் கிறிஸ்துவின் பலத்தால் விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறதுனால அந்த விசுவாசம் உள்ள பிள்ளைகள் அனைவரும் பிழைத்துக் கொள்ள தேவன் கிருபை செய்வார் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். கடைசியாக கேட்கப்பட்டிருக்கின்ற கேள்வி, விசுவாசிக்கின்ற கீழ்ப்படுகின்ற தேவனுடைய பிள்ளைகளுக்கு தேவனுடைய வார்த்தை என்னவாக இருக்கிறது? என்ன கேட்குறாங்க கேள்வி? உண்மையிலேயே கடவுளை எத்தனை பேர் இங்கே விசுவாசிக்கிறீங்க? நீங்கள் கை தூக்கி சொல்ல முடியுமா? நான்லாம் விசுவாசிக்கிறேன். ரொம்ப சந்தோஷம், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாங்க. எல்லாரும் கைகளை தூக்கி இருக்கீங்க. ஆனால் இங்கே பாருங்க, விசுவாசிக்கின்ற பிள்ளைகளுக்கு இந்த பைபிள் எப்படி இருக்குதுன்னா, யோவான் 17ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் சொல்லுது, உம்முடைய வசனத்தினாலே அவர்களை பரிசுத்தமாக்கும், மன்னிக்கணும், உம்முடைய சத்தியத்தினாலே அவர்களை பரிசுத்தமாக்கும், உம்முடைய வசனமே சத்தியம். பைபிளில் இருக்கிற வார்த்தைகளை யாரோ எழுதுனாங்கன்னு நினைக்கிறவங்களுக்கு இது யாரோ எழுதின புஸ்தகம். ஆனால் சத்தியமாக ஏற்றுக்கொண்ட பிள்ளைகளுக்கு இது என்னது? ஆண்டவருடைய சத்தியம். அப்போ சத்தியத்தை ஆண்டவர் பைபிளில் எழுதியிருக்கிறார்னா, இந்த தேவனை விசுவாசிக்கின்ற பிள்ளைகள், மனப்பூர்வமாய் அவரை ஏற்றுக்கொண்டு கீழ்ப்படுகிற பிள்ளைகளுக்கு இது சத்திய உபதேசமாக இருக்கிறது. பைபிளில் சொல்லப்பட்டிருக்கிற எல்லா உபதேசங்களையும் ஆவியானவரை கொண்டு தேவன் எழுதி கொடுத்திருக்கிறதுனால எல்லாவற்றுக்கும் யார் கீழ்ப்படுகிறார்களோ அவர்கள் சத்தியத்தை ஏற்றுக்கொண்டவர்கள். அந்த சத்தியமா அது இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. 1 தெசலோனிக்கேயர் 2ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தில் பவுல் எழுதும் பொழுது, தேவனுடைய வார்த்தைகளை நான் உங்களுக்கு நான் கொண்டு வந்து பேசின பொழுது, அதை அறிவித்த பொழுது, அதை நீங்க மனுஷர் வசனமா ஏற்றுக்கொள்ளாமல் தேவனுடைய வசனமாகவே ஏற்றுக்கொண்டு அதற்கு கீழ்ப்படிந்தீர்கள் அப்படின்னு சொல்றார். பைபிளில் சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தைகளை படிக்கும்போது யாரோ எந்த காலத்திலையும் எழுதுனாங்கன்னு நினைக்கக்கூடாது. இந்த காலத்தில் வாழ்கிற நமக்காக தேவன் அவர்கள் மூலமாக பேசி எழுதி சொல்லி கொடுத்திருக்கிறார். அந்த விசுவாசம் யாருக்குள்ளே இருக்குதோ அவங்க பைபிளை சாதாரண பேப்பராக எழுத்தாக நினைக்காம தேவனுடைய வார்த்தையாக நினைச்சு கீழ்ப்படியும் பொழுது அது அவர்களுக்கு சத்தியமாய் தேவனுடைய வார்த்தையாய் மாறுகிறது. யோபு 23ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். யோபுடைய அனுபவம் என்ன சொல்கிறது பாருங்கள்.
அவர்
அவர் உதடுகளின் கற்பனைகளை விட்டு நான் பின்வாங்கினதில்லை.
வாயின் வார்த்தைகளை எனக்கு வேண்டிய ஆகாரத்தை பார்க்கிலும் அதிகமாய் காத்து கொண்டேன்.
அவருடைய வாயின் வார்த்தைகளை எனக்கு வேண்டிய ஆகாரத்தை பார்க்கிலும். ஆமா, யார் இந்த பைபிளை சாதாரண பேப்பரா புஸ்தகமா நினைக்காம இது ஆண்டவருடைய வார்த்தை, இதில் எழுதியிருக்கிற சத்தியங்கள் ரொம்ப மகத்துவமானது, கர்த்தரால் எழுதப்பட்டிருக்கிறது என்று நம்புறவங்க சோறு தின்றாங்களோ இல்லையோ, எதை தின்னுவாங்க? முதல்ல எதை தின்னுவாங்க? வேத வசனத்தை முதல்ல போய் வாசிப்பாங்க. இதுதான் ஜீவ அப்பம். இந்த ஜீவ அப்பத்தை வாசிக்கிறவர்களுக்கு என்ன உண்டு? நித்திய ஜீவன் கொடுக்கிற ஜீவ அப்பம். நாம பசியை நனைஞ்சா போதும், வயிறு நிறைஞ்சா போதும், சண்டேவா கறி வாங்கினா போதும், மீன் வாங்கினா போதும், வாரத்துக்கு தேவையான காய்கறி வாங்கி வந்து வீடு நிறைய நிரப்புனா போதும்னு வாழ்ந்து ஓடிக்கிட்டு இருக்கிறோம். சரி, பிறந்து எந்திரிச்சோமே, ஒரு நாளை கொடுத்துருக்கிறாரு, முதல்ல எழுந்து ஜெபம் பண்ணுவோம், வசனத்தை வாசிப்போம், அவர் கையில் எல்லாத்தையும் ஒப்பு கொடுப்போம், அதுக்கு பிற்பாடு ஸ்டவ்வை பற்ற வைப்போம், அதுக்கப்புறம் காஃபியை டீயை குடிக்கிற வழக்கமாக இருந்து, இல்லை நல்ல ஆரோக்கியமான பானங்களை குடிக்கிறவங்களா இருந்தீங்கன்னா ஆரோக்கிய பானங்களை ஆயத்தப்படுத்தி செய்வோம். அப்படி யாருன்னா நினைக்கிறோமா? ஜெபமும் வேத தியானமும் வாழ்க்கையில் ஓரங்கட்டப்படுகிறது. மற்ற வேலைகளெல்லாம் செய்துவிட்டு அதற்கு பிற்பாடு நேரம் கிடைச்சா, டைம் இருந்தா கொஞ்சம் படிப்போம், கொஞ்சம் ஜெபிப்போம்னு ஜெபிக்கிறோம். அந்த வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக இருக்காது, கண்டிப்பாக இருக்காது. அதனால தான் நிறைய இழப்புகளை நம்ம சந்திக்கிறோம், நிறைய பேர் நோய்வாய்ப்படுறோம், நிறைய பலவீனங்கள் தாக்குது. ஏன்? சாத்தானை எதிர்க்கிற, உலகத்தின் சக்திகளை எதிர்க்கிற பலன் இல்லாமல் போயிடுது. ஏன்னா கர்த்தருடைய வார்த்தை நமக்குள்ளே இருந்து என்ன செய்ய மாட்டேங்குது? கிரியை செய்வதற்கும் ஜெபிப்பதற்கு நாம் நேரம் இல்லை, வேதத்தை வாசிப்பதற்கு நேரம் இல்லை. சரி, அதுதான் நேரம் இல்லை, வாரத்தில் ஒரு நாள் சபை கூடி அன்னைக்கு ஒரு நேரத்துக்கு வந்து ஆராதனையில் பங்கு பெறலாம்னு நினச்சா அதுக்கும் நேரம் இல்லை. அப்போ வாழ்க்கை எப்படி இருக்கும்? கடவுளுடைய காரியத்தில் குறை வைக்கும்போது வாழ்க்கை முழுசும் நமக்கு குறையாவே இருக்கும். ஆனாலும் கர்த்தருடைய கிருபை நமக்கு கொடுக்கப்படுகிறது. மீண்டும் மீண்டுமாய் அழைப்பை தேவன் ஏன் கொடுக்கிறார்னா, நாம் குறைவுள்ளவர்களாய் வாழ்ந்து நித்தியத்தை இழந்துவிடக்கூடாது, பரலோகத்தை இழந்துவிடக்கூடாது என்பதற்காக தான் நமக்கு தேவன் இந்த வேத வசனங்களின் மூலமாக அவருடைய வல்லமையை வெளிப்படுத்துகிறார், அவருடைய கிருபைகளை வெளிப்படுத்துகிறார், அவருடைய இரக்கங்களை வெளிப்படுத்துகிறார். இவைகளெல்லாம் கேட்டு நாம் கர்த்தரிலே பலனடைய வேண்டும். வேதத்தை வாஞ்சிக்கிறவர்களாய், வேதத்தை வாஞ்சியோடு வாசிக்கிறவர்களாய், அதை கருத்தோடு ஆராய்ந்து வாசிக்கிறவர்களாய் நாம் மாறும் பொழுது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையை ஆசீர்வாதமான வாழ்க்கையாக மாற்றுவார். வெறுமனே வாசிப்பதும் வெறுமனே ஜெபிப்பதும் போதாது. ஆண்டவருடைய சொல்லுக்கு என்ன செய்யணும்? கீழ்ப்படியணும். உண்மையாய் செவி கொடுத்து கீழ்ப்படியணும். நம்ம மத்தேயுல வாசிச்சோம் இல்லையா, மலை பிரசங்கத்தின் முடிவில், நான் சொல்லிய இந்த வசனத்தை கேட்டு இதன்படி செய்கிறவன் கன்மலையின் மேல் தன் வீட்டை கட்டின புத்தியுள்ள மனுஷன். ஆனா இதை கேட்டு அதன்படி செய்யாதவன் யாரு? யாது மேல வீடு கட்டினவன்? மணலின் மேல் தன் வீட்டை கட்டின புத்தி இல்லாத மனுஷன். பெருமழை வந்து வெள்ளம் சொந்து காற்று வெள்ளம் அதன் மேல் அடித்து மோதும் பொழுது கர்த்தருடைய வார்த்தையின்படியாய் வாழ்க்கையை கட்டின வாழ்க்கை நிலைத்திருக்கும். வசனத்தை மறுதளிச்சு சொந்த தீர்மானத்தை எடுத்து சத்தியத்தை விட்டு விலகி வேலைக்காக, கல்விக்காக, தொழிலுக்காக, பணத்துக்காக, புகழுக்காக, பேருக்காக யாரெல்லாம் வார்த்தையை நிராகரிச்சுட்டு போனாங்களோ ஒரு நாள் விழுந்து போயிடுவாங்க.
கேட்கறது கஷ்டமாக தான் இருக்கும், சொல்கிறது எனக்கும் கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் கர்த்தருடைய வார்த்தை அதுதான் சொல்லுது. உங்கள் மேல் ஆர்வம் உள்ள, வாஞ்சை உள்ள, அக்கறை உள்ள, உங்களுக்காக உயிரை கொடுத்த ஆண்டவர் இந்த வார்த்தையை சொல்லியிருக்கிறார். அதனால் ஏற்றுக்கிறதும் ஏற்றுக்காததும் கீழ்ப்படிகிறதும் கீழ்ப்படியாததும் உங்களுடைய விருப்பம். ஆனால் அறிவிக்க வேண்டிய கடமையும் பாரமும் என்னுடையது. அதனால் நான் சொல்கிறேன், கர்த்தருடைய வார்த்தையில் கேட்டிங்களா, சத்தியம் தெரியலையா பரவாயில்ல, தெரிஞ்ச சத்தியத்தில் நீங்கள் உண்மையாக வாழலைன்னா நீங்கள் என்ன கொடுத்தாலும், நிறைய பேர் நினைக்கிறாங்கன்னா கடவுளுக்கு நிறைய காணிக்கை கொடுத்துட்டா அவர் அமைதியாகிடுவார், கடவுள்கிட்ட போய் கண்ணீரை ஊற்றிட்டா அவர் அமைதியாகிடுவார், கடவுள் சமூகத்தில் ஒரு நாளெல்லாம் ஜெபிச்சுட்டா அமைதியாகிடுவார். இல்லைங்க, இல்லைங்க. சத்தியம் தெரிஞ்ச பிற்பாடு நீங்கள் சத்தியத்துக்கு கீழ்ப்படியலைன்னா என்ன நடக்கும் தெரியுமா? ஒரு வசனத்தை வாசித்து முடிக்கலாம். எடுத்தவர்கள் வாசியுங்கள். எபிரேயர் 10ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்தையும் 27ஆம் வசனத்தையும் வாசிக்கலாம். எபிரேயர் 10ஆம் அதிகாரம் 26வது வசனத்தை முதலில் வாசிக்கலாம்.
சத்தியத்தை அறியும் அறிவை
சத்தியத்தை அறியும் அறிவை அடைந்த பின்பு நான் மனப்பூர்வமாய், சத்தியம்னு ஒன்று தெரியல அப்படின்னா வேற, தெரிஞ்ச பிற்பாடு அறிந்த பிற்பாடு நான் மனப்பூர்வமாய்
அடைந்த பின்பு நாம் மனப்பூர்வமாய் பாவம் செய்கிறவர்களாய் இருந்தால்
பாவம் செய்கிறவர்களாய் இருந்தால் பாவங்களின் நிமித்தம் செலுத்தத்தக்க வேறொரு பலி இனி இராமல் நியாய
பாவங்களின் நிமித்தம் செலுத்தத்தக்க வேறொரு பலி இனி இராமல் நியாயத்தீர்ப்பு வரும் என்று பயத்தோடே எதிர்பார்க்குதலும்
தீர்ப்பு வருமென்று பயத்தோடு எதிர்பார்க்குதலும் விரோதிகளை பட்சிக்கிற அக்கினி கோபாக்கினியுமே.
விரோதிகளை பட்சிக்கும் கோபாக்கினையுமே இருக்கும்.
1000 காரணம் சொல்லலாங்க சத்தியத்தை மீறி நடப்பதற்கும், சத்தியத்தை மறுதலித்து வாழ்வதற்கும், தேவனுடைய கற்பனைகளையும் கட்டளைகளையும் மீறி வாழ்வதற்கு 1000 காரணத்தை நம்ம சொல்லலாம் சத்தியம் தெரியாத வரைக்கும். ஆனால் இதுதான் சத்தியம் தெரிஞ்ச பிற்பாடு மனசார கர்த்தருடைய வார்த்தையை மீறி நடந்தன்னு வச்சுக்கோங்களேன், நீ கொடுக்குற காணிக்கை கர்த்தர் கணக்கில் எடுத்துக்க மாட்டார், நீ கொடுக்குற பணத்தை எடுத்துக்க மாட்டார், நீ செய்கிற ஜபத்தை எடுத்துக்க மாட்டார், நீ செய்கிற ஊழியத்தை எடுத்துக்க மாட்டார். நீ 1000 செய்யலாம், கர்த்தருடைய வார்த்தையை மீறிட்டு நீ செய்கிற எதுவுமே கர்த்தரால் அங்கீகரிக்கப்படாது. அதனால தான் எசேக்கியேல் நீங்கள் 18ஆம் அதிகாரத்தை வாசிச்சிங்கன்னா, நீதிமான் தன் நீதியை நம்பி தன் துன்மார்க்கத்தில் நடந்தான் சொன்னா அவன் செஞ்ச நீதியில் ஒன்றை கூட நான் கணக்கில் வச்சுக்க மாட்டேன்னு சொல்கிறார். அதே ஒரு துன்மார்க்கன் தன் பாவத்தை உணர்ந்து மனம் திரும்பி வந்து பாவத்தை செய்யறதை நிறுத்திட்டான்னா அவன் செஞ்ச பாவம் அத்தனையும் மன்னிச்சிருவேன்னு சொல்றார். அதனால வாழ்க்கை எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. மனப்பூர்வமா சத்தியம் தெரிஞ்சதுல மீறி நடக்காதீங்க. நடந்தீங்கன்னா நீங்க பரலோகம் வர்றது கஷ்டம். எனக்கும் கஷ்டம், உங்களுக்கும் கஷ்டம். இதுதான் பைபிள் சொல்லுது. இதில் ஏதாச்சும் நீங்கள் கருத்துக்களை சொல்ல விரும்பினா சொல்லலாம். இன்னைக்கு படித்த பாடத்தில் ஏதாச்சும் கேள்விகள் ஏதாச்சும் இருந்ததுன்னா நீங்கள் கேட்கலாம்.